வணக்கம். இன்று போகி திருநாள், போகி பண்டிகை. போகி பண்டிகைனா வந்துட்டு தை மாதத்துக்கு முதல் நாள், மார்கழி மாதம் கடைசி நாள். அதாவது மாதங்களில் வந்து முதல்ல மாதங்களை பிரிக்கும்போது தை, தைனாவே மாதம் தான் அர்த்தம். தை மாதம் தான் முதல் மாதமாக அந்த காலத்தில் இருந்துச்சு. மார்கழி மாதம் கடைசி மாதமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சித்திரையாக மாற்றுறாங்க. ஃபஸ்ட்டு முப்பத்தி ஆறு மாதங்கள் இருந்துச்சு பார்த்தீங்களா? முப்பத்தி ஆறு மாதங்கள், தமிழ் மாதங்களை முப்பத்தி ஆறு மாதம்னு சொல்லுவாங்க. அப்போ இருந்தே மாதங்களில் வந்துட்டு முதல் மாதமாக தை மாதம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு தை பன்னெண்டு ஆகும்போது மார்கழி வந்துட்டு பன்னெண்டாவது மாதமாகவும் தை மாதம் முதல் மாதம் வந்துடுச்சு. இந்த பன்னெண்டாவது மாத நள்ளிரவு தான் வந்துட்டு நாம் போகி பண்டிகை அப்படின்னு கொண்டாடுறோம். அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தை பிறந்த உடனே அந்த காலத்தில் வந்து க விவசாயிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, விவசாயிகள்லாம் வந்துட்டு பயிர் விளைய வச்சுருப்பாங்க. அப்போ வந்து ஆறு மாத பயிர், மூணு நாலு மாத பயிர் அப்படிலாம் கணக்கு. ஆறு மாத பயிரெலாம் இருக்குது அப்போ. அது மாதிரி ஒரு வெள்ளாமை எடுத்து ரெண்டாவது வெள்ளாமை எடுப்பாங்க. அதாவது ஆவணியில் ஆரம்பிப்பாங்க, ஆடி மாதம் விதை வைப்பாங்க. அது ஒரு வெள்ளாமை எடுத்துகிட்டு ரெண்டாவது இந்த ஐப்பசி மாதம் ஒரு விதை போட்டு ரெண்டாவது வெள்ளாமை எடுப்பாங்க. அந்த மாதிரி கணக்கு. அப்படி எடுக்கும்போது இந்த ஆறு மாத வெள்ளாமையெல்லாம் அதிகமாக வந்துட்டு முதல்ல வந்துட்டு இது பண்ணுறது என்னென்னு கேட்டாங்கன்னா, இந்த இந்த நெல் எல்லாம் விளைஞ்சி வர்ற அந்த நாள் வந்து மார்கழி மாதத்தில் வந்து பயிர்கள் எல்லாமே நல்லா விளைஞ்ச கதிராக நிற்கும். அதே மாதிரி கார்த்திகை மாதம் தூறல் தான் அடிக்கும், அந்த விளைஞ்ச மேலே வந்த பயிர்கள் ஆடாமல். அதே மாதிரி இப்போ பனிக்காற்று அடிக்கும். அதாவது போதுமான அளவு தண்ணி போதுங்கிற மாதிரி பனிக்காற்றாக இறங்கும் இந்த டைம். இப்போ தை மாதம் வந்து அறுவடைக்கு ரெடியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது மார்கழி மாதம் பனி, அந்த பனி காலத்துலேயும் அந்த பயிருக்கு வந்துட்டு அப்போவே பாதுகாப்பு கிடையாது. இப்போ மனுஷங்கிட்ட பாதுகாப்பு இல்லை, அப்போ வந்துட்டு மிருகங்கள்கிட்ட இருந்து பாதுகாக்கணும். நம்ம பயிரை விளைய வச்சு மிருகங்கிட்ட இருந்து பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போவே கூட பாருங்கள், இந்த கூடலூர்லாம் வந்து எல்லாம் விவசாயம் போட்டிருந்தாங்க, யானைங்க வந்து அழிச்சிட்டு போகுதுங்கிறாங்கல்ல. அந்த மாதிரி விவசாயிகள் மனிதர்கள்லாம் ஆதி மனிதர் காலத்தில் வந்து விவசாயிகள் மனிதர்கள்லாம் ஒன்றா தங்கியிருந்தால் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம பிரிஞ்சு வந்தோம். அப்போ வந்துட்டு இது என்ன ஆகுதுன்னா, பயிர்களை விளைய வைக்கிறோம், அதை பாதுகாக்கணும். அப்போ நள்ளிரவு இந்த பனியில் முழிச்சிருக்கணும். அப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்துக்கள் முறையில் அந்த காலத்துலேருந்து இந்து மதம் தான் நம்ம நம்ம இந்தியா ஃபுல்லாக இந்து மதம் இருந்ததுனால இந்து மதத்தில் ஒரு கொள்கையில் யாருக்கு எதை எப்படி சொன்னால் பிடிக்கும், அதாவது பாமர மக்களால் தான் நம்ம அதிகமாக இருந்திருக்கோம். அதனால தான் வெள்ளைக்காரன்லாம் வந்து ஆட்டு போயிட்டான் நம்மளை. அப்படி நம்ம பாமர மக்களாக முதல்ல வந்து ஆதி மனிதனாக இருந்த காலத்தில் வந்து ஆதி மனிதனாக இருந்த காலத்துலேருந்தே முதல்ல வந்து நம்ம கும்பிட ஆரம்பித்தது வந்து தெய்வம் வந்து நெருப்பு, கண். அதாவது முதல் தெய்வம் சூரியன், இரண்டாவது தெய்வம் பூமி. பூமியில் நடக்கிறான் முதல்ல வந்து பார்க்குறான் சூரியன் ஆகாயத்துலேருந்து இந்த, ஏன்னா பூமியில் இருக்கங்கிறத விட தாய்மடியில் இருந்துக்கிட்டே அப்பாவைத்தான் பார்ப்போம். இப்போ தாய்மடியில் இருந்தாலும் நம்ம தாயை பார்க்க மாட்டோம், அப்பாவைத்தான் பார்ப்போம். அது மாதிரி தாய் என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் கேட்போம். அந்த தாய் வந்து எதிர்பார்க்கிறது எதை? சூரியனை. சூரிய வெளிச்சத்தினால்தான் தாய் உருவாகி அந்த தாயினுடைய குழந்தைகளாக நாமெல்லாம் வந்து உயிரினங்கள்லாம் உருவாகி வந்து அதுக்கப்புறம் உருவானதுனால தகப்பன் வந்து சூரியன், தாய் வந்து பூமாதேவி. அந்த காலத்தில் எங்கள் இதிலெல்லாம் இந்து மதத்தில் சொல்லும் போது எங்கள் தாத்தா பாட்டிலாம் கூட சொல்லுவாங்க, அப்பா சூரியன், தாய் பூமாதேவி. பூமாதேவி ஏதாவது ஏதாவது ஒன்றா கூட உடனே பூமாதேவி தொட்டு கும்பிட்றா அப்படின்வாங்க. அந்த மாதிரி தான் எப்போவுமே வந்து வளர்ந்துருக்கேன். அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ நான் சின்ன வயசுலேயே கேள்விப்பட்டு இருந்திருக்கேன், அதை வச்சு சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது ஆதி மனிதன் காலத்தில் வந்துட்டு திடீர்னு வந்து நெருப்பு பற்றி எரிஞ்ச உடனே எல்லா மிருகங்களும் ஓட ஆரம்பித்தப்ப ஆதி மனிதனில் அறிவு தெரிந்த மனிதன், ஆதி மனிதனில் அறிவு தெரிந்த மனிதன் என்ன பண்ணான், டக்குன்னு திரும்பி பார்த்தேன், என்ன எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்க, ஏன் இந்த ஓட்டம், நாம் என்ன திரும்பி பார்த்தா நெருப்பு. நெருப்பை பார்த்து பயந்துட்டு போனோம். பயந்து போனோம்னா என்ன சரியா சரியாருமா? ஏன்னு கேள்வி கேட்டால் தான் வாழ்க்கை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, ஏன் இந்த கேள்வி என்று கேட்காமல் வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி ஏங்கிற கேள்வியை கேட்குற அப்போவே உனக்கு ஏன் என்ன உண்டாச்சு, இவங்கெல்லாம் ஏன் போகிறாங்க, அப்படி நெருப்பு அது என்னதான் பண்ணிடும், அதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே அந்த நெருப்பினுடைய விளைவை பார்த்து நெருப்பை பார்த்து கொஞ்சம் தள்ளி நின்று இவன் ஓடலை, அங்கே நின்று நெருப்பை பார்த்து மிருகம்லாம் ஓடுது. இவன் திரும்பி பார்த்துட்டான். திரும்பி பார்த்தோன்னா இதுதானே அங்கே தானே எரியுதே, அங்கேயே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதுவாக அடைஞ்சதுக்கப்புறம் அந்த இடங்களை போய் பார்த்து நெருப்பினுடைய இதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு நெருப்பின் மூலமாக தான் நெருப்பின் உதவியை கொண்டு அதை ஆதி மனிதன் வீடியோவில் போட்டிருக்கேன்.
ஆதிமனிதன் வீடியோவும் போடுறேன். அந்த ஆதிமனிதன் வீடியோவில் அதெல்லாம் சொல்லிட்டு வரேன். அதை பார்த்து அதில் வளர்த்ததுனால நெருப்பத்தை வந்து முதல் தெய்வமாக நினச்சான். அப்போ வந்து நெருப்பை பார்த்தா மிருகமெல்லாம் பயந்து ஓடிடும். அப்போ நம்ம ஏன் பாதுகாப்புக்கு நெருப்பு வச்சிருக்கக்கூடாதுன்னு நம்ம நம்ம மனைவி, அப்பா, அம்மா, குழந்தைகள் எல்லாத்தையும் இருக்கும்போது தூங்கும்போது அவங்கள ஒரு இதில் தூங்க வச்சுட்டு இருப்பிடத்தில் தூங்க வச்சு பக்கத்தில் நெருப்பை வச்சுக்கிட்டு நைட்டு பூரா முழிச்சிருப்பான். ஆதி மனிதன் காலத்துலேயே நெருப்பை மூடிக்கிட்டே முழிச்சிருந்தோம். அதே இது தொடர்ச்சியாக இந்த வெள்ளாமை போட்ட காலத்தில் அறுவடைக்கு காற்று அறுவடை அறுக்கிறதுக்காக காத்திருக்கிற நேரத்தில் திருடங்கள் வந்து இது பண்ணுவாங்க, மிருகங்கள் வந்து தொந்தரவு பண்ணும், பன்றிகள் ஓடி அதை நாசம் பண்ணிடும். அதனால் எல்லாத்துக்கும் வேலி அமைச்சிட்டு இரவு ஃபுல்லாக காவல் இருப்பாங்க. அதுதான் மார்கழி மாதம் வந்துட்டு நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீசன். நாலு மணி கோயிலுக்கு போகிறது, கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னா கோயிலுக்கு போனால் அது குளத்து வழியில் தான் போகணும். குளத்துக்கு பக்கத்தில் தான் நிலம் இருக்குது. மார்கழி மாதம் கோயிலுக்கு போய் நாலு மணிக்கெல்லாம் போய் சாமியை கும்பிட்டாகணும் அப்படின்னா சாமி கும்பிட போகிறத விட இங்கே நிலம் இருக்குது, நிலத்தையும் பார்த்துக்கலாம், நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரிக்காகத்தான் வந்து நைட்டு இரவுலாம் வந்து முழிச்சிருப்பாங்க. அதனால தான் இந்த போகி பண்டிகையை இந்த போகி பண்டிகை அந்த ஒரு மாத காலம் காத்திருந்த உடனே தை மாதம் ஆகிட்டா அறுவடை ரெடி. அப்போ இந்த ஒரு மாத காலம் காத்திருக்கும் பத்தியலா. இப்போ இந்த இந்த மார்கழியில் இந்த லாஸ்ட்டு நாள்களில் கொஞ்சம் கதிர் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா புது நெல்லை வச்சு தான் பொங்கல் வைப்பாங்க. அப்படி இந்த அறுவடை காலத்தில் பனி காலத்தில் எல்லா பயிர்களையும் பாதுகாக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துனதை இந்த மார்கழி மாதம் கண்டிப்பாக வந்து சாமி கும்பிடணும். மார்கழி மாதம் சாமி கும்பிடணும்னு சொல்லி சொன்னோம்னா இவன் போக மாட்டான். ஏன் நம்மகிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, எதாக இருந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்குறது. ஒரு நல்ல விஷயத்த உடனே சொன்னால் யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. இப்போ இந்த வழியில் போகாதப்பா அப்படின்னா ஏன்னு கேட்பேன். அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொன்னால் போவேன். இல்லைப்பா இந்த வழியில் ஒரே அடிதடி சண்டையாக இருக்குப்பான்னா, சண்டையா எங்கே நடக்குது அப்படின்னு கேட்பேன். சண்டை நடக்கும்ப்பான்னா ஒத்துக்கிற மாட்டேன். அதனால் திருடன் வருவாப்பா போய் பாதுகாத்துக்கப்பானா, திருடன் ஏன் வர்றேன் அப்படின்னு கேட்பான். அதனால தான் வந்துட்டு டேய் இந்த மார்கழி மாதம் பிறந்துச்சு நாலரை மணிக்கெல்லாம் கோயில் எழுந்து சாமி கும்பிடணும், அதனால் வந்து கோயில் கோயிலில் ஏன் சாமி கும்பிடணும் அப்படின்னு கேட்குறேன். அப்போ அந்த கோயிலுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்து மதத்தில் உள்ள முறைகளில் அந்த பெரியவர்கள் இந்து மத சித்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவனுக்கு புரிகிற மாதிரி மார்கழி மாதம் இத்தனை மாதமாக வந்து எப்படி இருந்தோம், இத்தனை மாதம் வந்து சாமி நம்மளை பாதுகாக்கும்.
சாமி நம்மளை பாதுகாக்க ஊரெலாம் சுற்றி வருதுன்னு சொல்கிறோம்ல, இரவில் போய் தங்கணும், பன்னெண்டு நேரத்தில் போகாத சாமி பாதுகாக்குதுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி மார்கழி மாதத்தில் சாமி வந்து கோயிலே தான் இருக்கும், அதனால் நீந்தே போய் அதை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனை வச்சு அந்த காலத்தில் மக்களை திருத்தி கொண்டு வர்றதுக்காக அந்த மாதிரி ஒரு ரீசனை வச்சு அப்போ இந்த மார்கழி மாதத்துக்குன்னு ஒரு உயர்வை கொடுக்குறாங்க. கார்த்திகை மாதம் மாவுளி சுற்றுறோம், நெருப்பை கும்பிட்டு நெருப்பை வந்து அண்ணாமலை தீபத்தில் ஏற்றி கும்பிட்றோம். அதுக்கப்புறம் கார்த்திகை மாதம் மாவுளி சுற்றுறோம்னா இதுக்கு வெளிச்சத்தை உண்டாக்குறது, இது பனி காற்று வராமல் அந்த புகையெல்லாம் போய் மேலே போகிறதுக்கு அதுக்கு பண்ணுறோம். அதுக்கடுத்து இப்போ இந்த போகியில் வந்து நெருப்பு மூட்டி வணங்குறோம். அது மட்டும் இல்லை, நெருப்பு மூட்டி வணங்குறதுல இறைவனை மட்டும் இது பண்ணுறது. மார்கழி மாதத்தில் ரெண்டு விஷயம் இருக்குது. இன்னொன்று உடல் கூறு. உடம்புக்கு வந்து என்னென்ன நன்மைனா, போகி மாதம், போகியில் மார்கழி மாதம் இரவில் ஒரு மாதமும் முழிச்சிருக்காம விட்றாங்க. அப்படி முழிச்சிக்காதனா கூட போகி அன்னைக்கு கண்டிப்பாக வந்து இரவு முழிச்சிருக்கணும் அப்படின்னு வச்சுருக்கேன். எதுக்குன்னா ரத்த விருத்தி ஆகும் உடம்புல வந்து நல்ல ரத்தம், அது சுண்டு இல்லாமல் நாலரை மணிக்கு எந்திரிச்சு போனால் சுறுசுறுப்பாக இருக்கும். இப்போல்லாம் அப்படி இல்லை, சுகர் வந்துருச்சு, ப்ரெஷர் வந்துருச்சு, எல்லாம் வந்ததுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் கேட்டு உனக்கு ரத்தம் கம்மியாச்சு போய் வாக்கிங் போனால் தான் போவாங்க. அப்போ அப்போ வந்து அது சொல்கிறதுக்கு வைத்தியரும் கிடையாது. வைத்தியர் எல்லாமே வந்து யாருன்னா சித்தர்கள் மாதிரி இருந்த நம்ம முன்கோல முன்னோர்கள் தான். இறைவழி வாட்ட சொல்கிறவங்க தான் அந்த வைத்தியமும் சொல்லுவாங்க. அப்பா இதுன்னா இதை செய்ப்பா, இந்த மாதம் கோயிலுக்கு போயிட்டு வாப்பா, இந்த மாதம் இது பண்ண. அதனால் வந்து இவனை வந்து ரத்தம் சுத்தமாகும்னு சொன்னால் போக மாட்டேன். சரி, ஏ அப்பா அம்மாவெல்லாம் பார்த்துக்கிறணும், அம்மா அம்மாவெல்லாம் பார்த்துக்கணும், விவசாயம் நல்லா விளையணும், உனக்கு கருத்து நல்லா வந்து அடுத்த மாதம் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா நீ மார்கழி மாதம் கோயிலுக்கு போகணும், மார்கழி மாதம் கோயிலுக்கு போனால் தான் இப்படி நடக்கும் அப்படிங்கிறத வச்சு சொல்லி அவனை கோயிலுக்கு போகிறதுக்கு வச்சுருது. இதுதான் இந்த மார்கழி மாதம் சிறப்பு. மார்கழி மாதம் வந்து கோயிலில் அம்மா இருக்குது, நீ போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அதை கொண்டு வந்து காலங்காலமாக நம்ம கொண்டாடிட்டு வர்றோம். இரவு இன்னொன்று, இந்த நெருப்பு வந்து ஒரே டயத்தில் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஒரே டயத்தில் நெருப்பு போட்டு எல்லாம் அந்த ஊர்களே கொண்டாடும் போது என்ன ஆகுதுன்னா, மேக மூட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா? மேக மூட்டங்களில் வந்துட்டு அதாவது ஐப்பசி மாதம் அடமழை பெய்யும், அடமழை பெய்யும். அப்படி அடமழை பெஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அதான் குறிப்பிட்ட அளவு தூரம் இருக்குது. நம்ம பூமி வந்து சுற்றுது, பூமி சுற்றுற அளவுக்கு காற்று இருக்குது. ஏன்னா பூமி வந்து ஆனால் உலகத்தில் பூமி ஒரு கோள் சுற்றிக்கிட்டு இருக்குது. அது வந்து நீங்கள் விஞ்ஞான ரீதியாக படிச்சிருப்பீங்க. இப்போது ரொம்ப அந்த நுணுக்கம்லாம் தெரிஞ்சிருக்கும். அதை அதிகமாக சொல்ல போகிறேன். நான் எங்கள் கால முறையில் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த முறையை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பூமி சுற்றுது அப்போல்லாம் வந்து அப்படித்தான் சொல்லி தருவாங்க. ஏன்னா இங்கே இப்போ உள்ள விஞ்ஞான முறைகள்லாம் தெரியாது, செல்லை பார்த்துட்டு நிறைய இருக்குது. அது மாதிரிலாம் வந்து இது நான் பழைய முறையை சொல்கிறேன். பூமி சுற்றுது. அப்படி சுற்றும் போது பூமியை சுற்றி வந்து கீழே மேலே நாலா பக்கம் அது பூமி எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சுற்றி பூமியினுடைய அந்த தரை மட்டத்துலேருந்து நூற்றி அறுபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு காற்று காற்று இருக்குது. அந்த நூற்றி அறுபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு காற்று கீழே மேலே எல்லாம் சுற்றுறதுனால தான் அது இரவு பகல்னு மாறி மாறி சுற்றி தன்னை தானே சுற்றி சூரியனை சுற்றி வருது அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்கள் படிச்சிருப்பீங்க. நான் பழைய முறையில் சொன்னாலும் நீங்கள் புது முறையில் இப்போ படித்ததை வச்சு தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் நூற்றி இருபத்தி மூணு காற்று இருக்குது. இப்போ என்ன பிரச்சனைனா, மேகம் மழை பொழிஞ்சுது. குறிப்பிட்ட அளவு அடமழை பெஞ்சதுக்கப்புறம் மேகம்னாலும் இந்த வெயில் காற்று இருந்தோமா அந்த நூற்றி எழுபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு மேகம் அதிகமாகிடுச்சுன்னா அந்த அதிகமான மேகம் வந்து காற்றுக்கு மேலே இருக்கும். காற்றுக்கு கீழே வந்துட்டோம்னா மேகம்லாம் மழையாக பொழிஞ்சு விழுந்துடும். இப்போ அந்த காற்றுக்கு மேலே இருக்க மேகம் என்ன ஆகும்னா மேகம்லாம் கரையாது. மேகம் போ மேலே மேலே காற்றுக்கு மேலே போனதெல்லாம் அதெல்லாம் பனிக்கட்டி ஆயிரும். அப்போ பனிக்கட்டி ஆகும்போது அது இறங்க முடியாமல் அப்படியே பெரிய இதாக நிற்கும். உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். பாராசூட் இருக்குது. ஏன்னா இந்த காலத்து பிள்ளைங்க அதை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். நான் இளைஞர்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னாக்காகத்தான் இந்த அந்த விஷயங்களை அதிகமாக சொல்கிறேன். பாராசூட் இருக்குது. பாராசூட்டில் வந்துட்டு குறிப்பிட்ட அளவுக்கு போகல, நூற்றி அறுபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு மேலே போனதுக்கப்புறம் பாராசூட்லேருந்து இறக்கி விடுவாங்க. இறக்கி விட்டோடனே அந்த காற்றுல மெதுவாக வருவாங்க. பார்த்துருக்கீங்களா? மெதுவாக வந்து எல்லாரெல்லாம் ஒன்றா கூடி கையை கூடி நம்ம ஒரே இடத்துல எல்லாம் ஒன்று சேருவாங்க. பார்த்துருக்கீங்களா? பாராசூட்டில் அது நீங்கள் டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படி இறங்கி வரும்போது மெதுவாக தான் இறங்கி வருவாங்க. அந்த காற்றை தொட்டதுக்கப்புறம் தான் ஸ்பீடாக கீழே இறங்குவாங்க. அந்த காற்றை தொட்டதுக்கப்புறம் ஸ்பீடாகி அதுக்கப்புறம் தான் பலூன் பெருசாகும். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது அந்த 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 காற்று மட்டம். இப்போ அந்த காற்று மட்டத்துக்கு மேலே இருக்குல்ல, இப்போ அந்த பனிக்கட்டி இப்படி இருக்கும்போது இதுக்கு கீழே வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்ரு காற்று வேகமாக அடிக்கும்போது என்னன்னா இந்த பனிக்கட்டியை உராசி அடிக்கிறதுனால அது பூரா அந்த பனியாக விழுகிறது. இப்போ அந்த பனியாக விழுந்துட்டு இருக்க அந்த இது பனியாக விழுந்துட்டு இருக்குல்ல, இப்போ இந்த மேலே இருந்தது மழை பெஞ்ச வரைக்கும் மா இது ஐப்பசி மாதம் விழுந்துருச்சு, கார்த்திகை மாதம் தூறல் அடிச்சிச்சு. அதுக்கடுத்து மேலே இருக்கிறதெல்லாம் கட்டியாகி அப்படியே மேலே போயிடும். இந்த காற்றினுடைய இது உராஞ்சி உராஞ்சி பனி விழுகும். இப்போ நம்ம திரும்பவும் மீ மீண்டும் நெருப்பு புகைகளை அனுப்பினோம்னா அது மேலே போய் அப்படியே தள்ளி நின்றுக்கிறோம். அந்த காற்றழுத்த மட்டத்துக்கு மேலே நம்ம போடுற மாசு காற்று மேலே போகுது. அதாவது தூசி காற்று, தூசிகள் அதெல்லாம் இருக்குல்ல, அதோட நெருப்பு கலந்த காற்று அது மேலே வரைக்கும் போகிற அளவுக்கு. அப்போ அந்த இடத்துக்கிட்ட நம்ம உருவாக்கும் போது என்னென்னா, நம்ம பயிர் வச்சுருக்கோம் நம்ம ஊர் பகுதியில் அந்த பகுதியில் அப்படியே அந்த இது போகும்போது இந்த நெருப்பு கிருப்பெல்லாம் எல்லாம் ஒரே இடத்துல எல்லோரும் பண்ணுறதுனால அந்த குறிப்பிட்ட அளவு மேலே தூக்கிறோம். தூக்குனதுக்கப்புறம் அந்த மேக மேகக்கூட்டங்கள் இருக்குல்ல, அதை அப்படியே நின்றோம். அப்போ என்ன ஆகும்னா இந்த மழை துளி இந்த துளி துளியாக மழை விழுறது நின்றோம். அப்படி விடும்போது மார்கழி மாதத்தை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பயிரை அறுக்கிறப்ப தண்ணி மழை விழுகாமல் இருக்கும். இந்த பயிர் அறுக்கிறப்ப பயிர் காலத்தில் அறுத்துட்டு விவசாயம் பண்ணலாம். இப்போ அறுத்து பொங்கல் வைக்கிறது தான் பொங்கல் மறுநாள். இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு இதுதான். மார்கழி மாதம் ஃபுல்லாக வந்து நெருப்பு மூட்டி பண்ணாங்க. அதை நம்ம ஒரே ஒரு நாள் செய்கிறோம். மாதம் ஃபுல்லாக அந்த காலத்தில் செஞ்சாங்க. அதாவது முதல்ல ஆதி மனிதனாக இருந்தப்போ வருடம் பூரா செஞ்சுக்கிட்டு இருந்தோம் டெய்லி. அதுக்கப்புறம் வந்து இந்த பனி காலத்தில் வந்து மாதம் ஃபுல்லாக வந்து நெருப்பு மூட்டி அஞ்சஞ்சு நெருப்பு மூட்டி முழிச்சிருந்து பயிர்களை பாதுகாத்து மிருகத்திலேருந்து பாதுகாத்து அப்படி இப்படி இருந்தோம். இப்போ வந்து அந்த நாளை நினைவூட்டிட்டேன் வந்து இந்த நெருப்பு மூட்டி இதெல்லாம் பண்ணி சிறப்பு பண்ணுறோம். இதை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் சொல்லியிருக்கேன். தவறு இருந்தால் மன்னிக்கவும். சிறியவர்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். இது அந்த காலத்து முறை. அந்த காலத்தில் சித்தர்கள் சொன்னது. எனக்கு தாத்தா பாட்டிகள்லாம் சொன்னதெல்லாம் நினைவு வச்சு அதனுடைய கருத்துக்களை தான் நான் இப்போ சொல்கிறேன். வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து இந்த மாதிரி செய்திகள்லாம் போடுறேன். போகி நல்வாழ்த்துக்கள்.